இணைந்திருக்கின்றோம் வணக்கம் தமிழொலியூடாக. இன்றைய நாளில் நாங்கள் பேசுபொருளாக எடுத்த விடயம் இந்த சினிமாவும் இன்றைய காலம் என்ற ஒரு தலைப்பில் தான் கதைக்க போகிறோம். சினிமா அன்றைய காலம் தொட்டு இன்றைய காலம் வரை எங்களுடைய மனித மனங்களிலே பல மாற்றங்களை உருவாக்கி இருக்கிறது. சமூக வாழ்வியலிலும் சரி அல்லது எங்களுடைய குடும்ப வாழ்வியலிலும் சரி ஏதோ ஒரு விதத்தில் சினிமாவினுடைய தாக்கம் இல்லாமல் இல்லை. எல்லாமே சினிமா மயமாகத்தான் வாழ்வியல் எங்களுடன் ஒன்றித்து இப்பொழுது இருக்கிறது. ஏனென்றால் எப்பொழுது பார்த்தாலும் நாங்கள் என்று தொலைக்காட்சியை போட்டால் சினிமா என்கிற ஒரு விடயம் இருக்கும். அதாவது ஒவ்வொரு விடயங்களுக்கும் ஒவ்வொரு சேனல் இருக்குது. பாடல் என்றால் அதுக்கு ஒரு சேனல், செய்தி என்றால் அதுக்கு ஒரு சேனல், நாடகங்கள் என்றால் அதுக்கென்று சொல்லி இப்படி பலவிதமாக பல்சுவை தளங்கள் இருக்கிறது. நகைச்சுவை இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம், அடிக்கொண்டே போகலாம், ஆன்மீக தளங்கள் எல்லாம் இருக்கிறது. ஆனால் சினிமாவுக்குள் தான் நாம் அதிகமாக ஊடுருவுகிறோம். எத்தனை சேனல்கள் இருந்தாலும் சினிமா என்கிற ஒரு விடயத்துக்குள் தான் எங்களுடைய ஊடுருவல்கள் அல்லது ஆழமான சிந்தனைகள் பொதிந்து போயிருக்கிறது. பெரும்பாலான இளைஞர் யுவதிகள் யாரை கேட்டாலும் ஏதாவது ஒரு சாதனை படைக்க வேண்டுமாக இருந்தால் அவர்கள் நினைப்பது இந்த சினிமா துறை. வேறு எந்த ஒரு விடயத்திலும் அவர்கள் சாதனை செய்வதற்கு பெரும்பாலும் நினைப்பதில்லை. ஒரு சிறந்த ஒரு நடிகராக வர வேண்டும் என்று சொல்வார்கள், அல்லது சிறந்த ஒரு நடிகையாக இருக்க வேண்டும் என்று சொல்வார்கள், அவ்வளவுதான். அதுக்கப்பால் அங்காங்கே ஒரு ஒரு கைவிட்டு எண்ணக்கூடிய அல்லது விரல் விட்டு எண்ணக்கூடிய அளவிலே ஒரு பாடகராக வர வேண்டும், சிறந்த ஒரு ஆசிரியராக வர வேண்டும், சிறந்த ஒரு வைத்தியராக வர வேண்டும் என்கிற விடயங்கள் இப்பொழுது இருக்கிறது. முன்னைய காலங்கள் அப்படி அல்ல. ஆரம்ப காலம் தொட்டு ஒரு பிள்ளை சிறு வயதிலிருந்து வளர்கின்ற பருவம் வரை நான் வைத்தியராக வர வேண்டும் அல்லது ஒரு ஆசிரியராக வர வேண்டும் அல்லது ஒரு இன்ஜினியராக வர வேண்டும், இந்த ஒரு போக்குத்தான் இருந்தது. ஆனால் இன்றைய கால ஓட்டத்திலே சினிமாவினுடைய அந்த ஆதிக்கம், ஒருவர் பிரபல்யமாக இந்த உலகத்திலே தேவைப்பட வேண்டும் அல்லது காணப்பட வேண்டும் அல்லது தெரியப்பட வேண்டுமாக இருந்தால் சினிமா தான் அதற்கு ஒரு வாய்ப்பு நினைத்துக் கொள்கிறார்கள். என்றால் சினிமாவில் தான் அவ்வளவு தூரத்துக்கு அவர்களுக்கு பிரபல்யம் கொடுக்கப்படுகிறது நினைக்கிறார்கள். ஆனால் உண்மையிலேயே சமூக மட்டத்தில், குடும்ப மட்டத்தில், கிராமிய மட்டத்தில் என்று பார்க்கின்ற பொழுது உலக மட்டத்தில் நாம் சிந்திக்கிறோம். ஆனால் பொதுவாக நாங்கள் சேவைகளை பற்றி சிந்திப்பதில்லை. ஆனால் எல்லா விதத்தையும் விட மற்றவர்களுக்கு, மக்களுக்கு சேவை செய்வதுதான் சிறப்பான ஒரு விடயம். அதுதான் உண்மையிலே ஒரு சந்தோஷத்தையும் கொடுக்கும், ஒரு திருப்தியையும் கொடுக்கும். ஆனால் நாம் சினிமாவை பார்த்து அதற்குள்ளே உழண்டு கொண்டிருக்கிறோம். எந்த ஒரு இளைஞன், எந்த ஒரு ஜோதிகளை இன்றைய காலத்தில் நீங்கள் கேட்டால் என்ன, நான் மாடலாக இருக்கிறேன் என்று சொல்வார்கள், நான் அல்லது குறும்படத்தில் நடிக்கிறேன் என்று சொல்வார்கள், ஷார்ட் பிலிமிலே நடிக்கிறேன் என்று சொல்வார்கள், அல்லது நான் பியூட்டி பார்லர் நடாத்துகிறேன், பியூட்டிஷியனாக இருக்கிறேன் என்று சொல்வார்கள். ஏதாவது ஒன்று சினிமா சார்ந்துதான் அவர்களுடைய அந்த வாழ்வியல் ஒன்றித்து இருக்கிறது. ஒரு அலங்காரம் செய்பவர்களாக இருப்பார்கள், அல்லது ஒரு நடிகையாக இருப்பார்கள், அல்லது ஒரு படத்தில் நடிக்க வேண்டும் என்ற ஆசை இருப்பார்கள், அல்லது ஏன் என்று சமூக வலைத்தளங்களிலே பல ஆப்ஸ்கள் என்னத்துக்கு இருக்கிறது, நம்முடைய திறமைகளை வெளிப்படுத்துவதற்கான தளங்களாக அமைந்து விடுகிறது. பலர் என்னதான் தங்களை பற்றி சிந்திக்க மாட்டார்கள், தாங்கள் எதை செய்தாலும் ரசிப்பார்கள், மற்றவர்கள் ரசிப்பார்கள் என்ற எண்ணம் இருக்கும். டிக்டாக் வழியே அவர்கள் தங்களுடைய காட்சிப்படுத்தல்களை வைப்பார்கள், அல்லது ஷார்ட் யூடியூப்களிலே வந்து தங்களுடைய காட்சிப்படுத்தலை வைப்பார்கள். எல்லாருமே நடிகர்கள் என்றால் உலகம் அப்படியே உண்மையிலேயே உலகமே நடிகர் உலகம் தான் சொல்வார்கள். அதை விடவும் ஒருபுறம் எல்லோருமே நடிகர்களாக வர வேண்டும் என்றால் அது அப்படி முடியாதானே. ஏதோ ஒரு திறமை, யாருக்கும் உண்மையிலேயே அந்த திறமை இருக்கிறதோ அவன் நடித்து இந்த உலகத்திலே வெளிவரலாம். ஆனால் எல்லோருமே நடிகர்களாக இருக்க வேண்டும் என்று எதிர்பார்ப்பது தவறாக. எல்லோருடைய இன்றைய பெரும்பாலானவர்களுடைய எதிர்பார்ப்பு நான் நடிகராக வேண்டும் அல்லது நடிகையாக வேண்டும், மற்ற சப்போர்ட்டிங் கேரக்டர் எதுவுமே செய்ய மாட்டோம். ஏனென்றால் அவ்வளவு தூரத்துக்கு ஆசை அங்கதான் இருக்கிறது. ஆனால் அதுக்கேற்ற தகுதி இருக்கிறதா என்பதை நாங்கள் சிந்திக்க வேண்டும். ஒரு சினிமா படத்தை நாங்கள் பார்க்கிறோம். அந்த சினிமா படத்தில் இன்று எத்தனையோ தொழில்நுட்பங்கள் தான் பூந்து விளையாடுகிறது. ஒரு நடிகரோ நடிகையோ வந்து ஒரு இடத்துல நின்றால் கூட அந்த இடத்தை சுற்றி ஒரு மழை பெய்வதாகவோ ஒரு மலை அருவியார் ஓடுவதாகவோ அவர்களுக்கு ஒரு இரண்டு கைகாலை இப்படி அசைத்திருப்பார்கள். அதை காட்சிப்படுத்தல்களாக ஆக்கி இன்றைய காலகட்டத்தில் அது படங்களாக வருகின்றன. நம்மவர்கள் நினைக்கிறார்கள் அதெல்லாம் ஒரிஜினல் உண்மையாக இருக்கிறது, இதெல்லாம் நாங்கள் போய் பார்க்கணும், ரசிக்கணும், இதிலெல்லாம் வந்து நாங்கள் ஃபோட்டோ எடுக்கணும், அதில் ஷூட் பண்ணி எங்களை மற்ற பார்த்து அழகன் அழகின்னு சொல்லணும். வேறு என்ன இருக்கு? அழகன் அழகன் தவிர வேறு என்ன நடிக்கிறான், அவ்வளோதான் சொல்ல போகிறார்கள். அதை விட இவர்கள் யோசிப்பது அது பந்தா காட்டலாம், உழைக்கலாம், நிறைய பணம் சம்பாதிக்கலாம், அதிலே நாங்கள் பெரிய ஒரு ஆளாக வந்து எங்களை மதிப்பார்கள், ஆட்டோகிராஃப் எல்லாம் வேண்டுவார்கள். இப்பொழுதெல்லாம் ஆட்டோகிராஃப் கொடுக்குற அளவுக்கு கேட்குற அளவுக்கு ஆட்கள் எல்லாம் இல்லை. அவ்வளவு தூரத்துக்கு முன்னைய காலங்கள் அப்படி இருந்துச்சு உண்மையான நடிப்புக்கு. இப்பொழுது எல்லாருமே டிக்டாக்ல வந்து நடிச்சு போட்டு நாங்களே நடிகர், யூடியூப்ல வந்துட்டு நாங்களே நடிகர்னு சொன்னா யார்கிட்ட யார் போய் கையெழுத்து பண்றதுதான் ஒரு பிரச்சனை. அப்ப இதெல்லாம் இப்போ மாறிக்கொண்டு வருகிறது. எல்லோருமே தங்களுக்கு தாங்கள் ஒரு ஷார்ட் ஃபார்மில் வந்து வீடியோக்களை வெளியிட்டு தாங்களே நடிகர்களாக மாறிக்கொள்கிறார்கள். அதை சிலவற்றை ரசிக்கலாம், சிலவற்றை ரசிக்கவே முடியும், சொல்லவே முடியாது. வாய் திறந்து அவ்வளவு தூரத்துக்கு மோசமாக இருக்கும். என்ன செய்வது, இந்த கொடுமையெல்லாம் நாங்கள் பார்க்கணும் என்று தலையெழுத்து என்று சொல்லி போட்டு பார்க்க வேண்டியதுதான். ஏன்னா நாங்கள் வேண்டாம்னு சொன்னாலும் அது வந்துட்டு தான் போவோம். நாங்கள் ஃபேஸ்புக்லேயோ எதிலையோ தட்டிட்டு போனா இல்லையா. ஆகவே இது எல்லாம் என்ன சொல்வது, சினிமா பற்றிய ஒரு மோகம் அல்லது பைத்தியத்தனம் என்று சொல்லலாம். அது ஏன் அப்படி என்றால் அந்த படங்களே காட்டுவார்கள், ஒரு ஹீரோவுக்கு இவ்வளவு தூரத்துக்கு மதிப்பு கொடுக்கிறார்கள், அவர் எப்படியெல்லாம் உசத்தி வச்சுக்கிறாங்க, அவர் எத்தனை பேரை அடிக்கிறாரு, அப்ப வில்லனையெல்லாம் அடிச்சு சமாளிக்கிறார், 100 200 பேருக்கு ஒரே இடத்துல அடிக்கிறார், அதை சனம் கொண்டாடுது, அவருக்கான மரியாதை, மாலை மரியாதை, கௌரவங்கள் என்றெல்லாம் பார்க்கிற பொழுது எங்களுக்கும் அப்படி ஒரு இடம் கிடைக்கணும் என்றதை எல்லோருமே சாதிக்க தோன்றுகிறார்கள். அதற்காக எதையும் செய்ய தயங்காமல் செய்கிறார்கள். அதுதான் எந்த தவறுகளுக்கும் ஒத்துழைக்கிறார்கள். தங்களுடைய உடல் உள ரீதியான சில விடயங்களுக்கு கூட அவர்கள் தயக்கம் இல்லாமல் சம்மதிக்கிறார். ஒரு சிலர் தங்களுக்கு சினிமாவில் இடம் கிடைத்தால் போதும், மற்றொன்றும் தேவையில்லை, நாங்கள் இதையும் இழப்பதற்கு தயார் என்ற நிலையில் சிலர் இருக்கிறார்கள் என்பதும் கவலைக்குரிய ஒரு விடயம். ஏனென்றால் எங்களுடைய தமிழர் கலாச்சார பண்பியல்பு உங்கள் எல்லோருக்கும் தெரியும். எவ்வாறான ஒரு வாழ்வியலை நாங்கள் கலாச்சார போக்கிலே வாழ்கிறோம். ஆகவே இந்த கலாச்சாரங்களை கூட இழக்க நாங்கள் சினிமாவுக்கு தயாராகிறோம் என்றால் ஒரு சிலருடைய அந்த செயல் ஒட்டுமொத்த சினிமா சமூகத்தையும் கேள்விக்குறி ஆக்குறதாக இருக்கிறது. உண்மையிலேயே சினிமா என்னத்தை சொல்ல வருகிறது? நடப்பு.
எங்களுடைய வாழ்வியலே நடக்கின்ற விடயங்களை திரை போட்டு இப்படியெல்லாம் நடக்கிறது, இப்படி நடந்து கொள்ளாதீர்கள், தேவையற்ற விடயங்களை செய்யாதீர்கள், இப்படி நடந்தால் இப்படி மோசமான விளைவுகள் வரும் என்று சொல்லுகிறது. அது மட்டுமல்லாமல் இப்படியெல்லாம் நடக்கிறது, நீங்கள் அவதானமாக இருங்கள், இப்படி நடந்தால் இப்படி நடந்து கொள்ளாதீர்கள் என்று சொல்லுகிறது. நாம் அதிலே வந்து என்னத்தை எடுத்துக்கொள்கிறோம்? எதெல்லாம் தீய விடயங்களோ அதைத்தான் நாங்கள் எங்களுக்குள் எடுத்துக்கொள்கிறோம். அதில் வருகின்றவர்கள் போன்ற ஆடை அணிவது, அதில் இருக்கின்றவர்கள் போன்ற கதைப்பது, சிரிப்பது என்ற விடயங்கள் எல்லாம் இன்று அரங்கேறிக் கொண்டிருக்கிறது. அது அந்த பல தொடர் நாடகங்களே பலர் மூழ்கி இருக்கிறார்கள். அந்த நாடகங்களிலே மூழ்கி அவர்கள் போன்ற கதாபாத்திரங்களாகவே சில பேர் மாறிவிடுவார்கள். அது பார்ப்பதற்கு இன்னும் கேவலமாக இருக்கு. உண்மையை சொல்ல வேண்டும். ஏனென்றால் இவர்கள் அவர்கள் போன்று நடிப்பதாக சித்தரிக்கிறார்கள். ஆனால் உண்மையிலே அவருடைய அந்த நடிப்பு இருக்காது. அதை நாங்கள் பார்த்து கைதட்டுகிறோம். இதெல்லாம் என்னத்தை காட்டுகிறது என்றால் சமூகத்தில் இருக்கின்ற மடமைத்தனத்தையும் மூட தன்மைகளையும் காட்டுகிறது. அவர்கள் சினிமாவை ஒரு பொழுதுபோக்காக பணத்தை சம்பாதிக்கின்ற ஒரு இடமாக அதிலே வித்தியாசமாக பல பல கதைகளை புகுத்தி ஏதோ எல்லாம் படமாக்கி விடுகிறார்கள். நம்மவர்கள் அதற்கு காசு கொடுத்து பார்த்து அதே போன்று தாங்கள் வர வேண்டும் நினைப்பதுதான் கவலைக்குரிய விடயம். அதற்காக சினிமாவை நாங்கள் விமர்சனம் செய்வதற்காக சொல்லவில்லை, சினிமா விமர்சனமும் செய்யவில்லை. இப்படியெல்லாம் இருக்கிறது என்பதை சொல்கிறோம். ஏன்னால் சினிமா தான் பலருக்கு வாழ்வை கொடுத்தது, அதுவும் ஒரு விடயம். என்றால் புகழ்பூத்த நடன கலைஞர்கள், புகழ்பூத்த சங்கீத வித்துவான்கள், பெரிய பெரிய இயக்குனர்கள், பாடலாசிரியர்கள், எத்தனையோ கவிதை எழுதுகின்றவர்கள், எத்தனையோ பேரையெல்லாம் இந்த உலகத்துக்கு சினிமா காட்டியிருக்கிறது. பல நல்ல விடயங்களை செய்திருக்கிறது. அதை நாங்கள் வரவேற்கிறோம். இருந்தாலும் நம்மவர்கள் அதுக்கு சினிமா மோகம் கொண்டு திரிவதுதான் கவலைக்குரிய ஒரு விடயமாக இருக்கிறது இல்லையா கிருஷ்ணா?
நிச்சயமாக அண்ணா, நீங்கள் கூறியது போல வந்து சினிமாவும் இன்றைய சமூகம் அப்படின்னு சொல்லி பார்க்கின்ற போது உண்மையிலேயே நல்ல பல விடயங்களும் சினிமா மூலமாக நாங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது. சில சமயங்களிலே திரைப்படங்களாக இருக்கட்டும் அல்லது வந்து தொடர் நாடகங்களாக இருக்கட்டும், அவற்றில் வெளிப்படுகின்ற சில கருப்பொருட்கள் உண்மையிலேயே ஒரு குடும்பம் சம்பந்தமான விடயங்கள், குடும்பத்தில் வந்து ஒரு திருமணம் என்று சொன்னால் நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும். அந்த திருமணத்தில் என்னென்ன சடங்குகள் எல்லாம் இருக்கிறது சொல்லி அது தொடர்பாக பல்வேறு விளக்கங்கள், இவை வந்து நல்ல விடயங்களை நாங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். மாறாக நாங்கள் அதை போல், அதாவது அவர்களை போல் இருக்க வேண்டும் என்று சிந்தித்து சில சமயங்களில் எங்களுடைய வாழ்க்கை நடைமுறைகளை நாங்கள் மாற்றிக்கொள்வதுதான் கவலைக்குரிய ஒரு விடயம் என்று சொல்லி சொல்ல வேண்டும். சில சமயங்களில் இந்த திரைப்படங்களில் அல்லது வந்து இந்த குறும் நாடகங்களில் வந்து இந்த போதைப் பொருள் பாவனை வந்து சொல்லப்படுகின்றது. அதாவது போதைப் பொருள் பாவனை தொடர்பான அந்த கட்டங்கள் வருகின்ற போது வந்து அவர்களே அந்த போட்டிருப்பார்கள் தொலைக்காட்சியிலே, போதை பழக்கம் வந்து உடல் நலத்துக்கு கேடு அப்படின்னு சொல்லி போட்டிருப்பாங்க. எங்களுடைய பார்க்கின்ற ரசிகர்கள் என்ன நினைப்பார்கள், அந்த தொலைக்காட்சியில் போகின்ற அந்த படத்தை தான் பார்ப்பார்களே தவிர அந்த கூறப்படுகின்ற விடயத்தை பார்க்க மாட்டார்கள். போதைப் பொருள் பயன்படுத்தியதால் தான் அல்லது மதுபானம் பயன்படுத்தியதால் தான் வந்து இந்த குறித்த நபர் இவ்வாறு நடிக்கின்றார், நானும் அவ்வாறு இருந்தால் என்னுடைய வாழ்க்கையும் மாறும் என்று சொல்லி இந்த போதைப் பொருள் பழக்கத்துக்கு அடிமையாகி கொண்டு போகின்றார்கள். சிலருடைய வாழ்க்கை வரலாறை பார்க்கின்ற போது அவ்வாறு தான் அவர்கள் நினைப்பார்கள், இந்த போதைப் பொருள் பயன்படுத்தி விட்டால் நான் ஒரு பெரிய ஒரு ஆளாக வந்து சித்தரிக்கப்படுவேன், அல்லது வந்து இந்த போதைப் பொருள் பயன்படுத்தி விட்டால் அநேக மாணவர்கள் எனக்கு பயப்படுவார்கள். இவ்வாறான இந்த ஒரு தவறான எண்ணப்பாங்கின் காரணமாக தங்களுடைய வாழ்க்கையை தாங்கள் சீரழித்து விடுகிறார்கள்.
அது மாத்திரமல்ல, பல இடங்களில் நாங்கள் பார்க்கின்ற போது இந்த பல்வேறு உணர்வுகள் வந்து இந்த சினிமாவில் வெளிப்படுத்தப்படுகின்றது. உதாரணமாக நாங்கள் பார்க்கின்ற போது ஒரு நாடகம் அல்லது ஒரு திரைப்படம் ஒரு 3 மணத்தியாலம் இருக்கின்றது சொன்னால் அந்த 3 மணத்தியாலத்துக்குள்ளேயே வந்து அந்த ஒரு கதாநாயகன் மிகவும் ஒரு கஷ்டப்பட்ட இடத்தில் அல்லது கஷ்டப்பட்ட குடும்பத்தில் இருப்பார். ஆனால் அந்த கதாநாயகிக்காக உழைத்து கடுமையாக எல்லாம் உழைத்து அந்த படம் முடிவதற்குள் வந்து ஒரு மிகவும் வசதி படைத்தவனாக வந்து விடுவான். உண்மையிலேயே நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையில் யோசித்து பார்த்தோம்னால் நாங்கள் அவ்வாறு உடனே வந்து நாங்கள் மாறிவிட முடியுமா? ஒரு கஷ்டத்தில் இருக்கின்றோம், திடீரென்று சொல்லி அந்த 3 மணத்தியாலத்தில் முடிகின்ற படத்தை போல நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையை வந்து கடின உழைப்பாக இருந்தாலும் திடீரென மாற்றிவிட முடியாது. அதற்கான கால அவகாசங்கள் வந்து எடுக்கும். ஆனால் எம்மவர்கள் என்ன சிந்திக்கிறார்கள் என்று சொன்னால், அவ்வாறு அவன் உழைக்கின்றான், நானும் இவ்வாறு இருந்தால் உடனே வந்து உழைத்து விடலாம். அதிலும் வந்து திரைப்படங்களில் பார்க்கின்ற போது இந்த பால் பேக்கெட் விற்று அல்லது வந்து அந்த ஒரு குறுகிய வேலைகளை செய்து உடனடியாகவே ஒரு செல்வந்தராக மாறிவிடுவார். இது போலதான் சில விடயங்கள் வந்து நாங்கள் அது உண்மை என்று நம்புகின்றோம். நாங்கள் கடின உழைப்பினால் நாங்கள் வெல்ல முடியும். மாறாக அந்த குறிப்பிட்ட ஒரு திரைப்படத்தில் 3 மணித்தியாலத்திற்குள் ஒருவர் வந்து ஒரு கதாநாயகன் மிகவும் ஒரு செல்வந்தனாக, மிகவும் ஒரு அழகானவனாக, எல்லோரும் வியக்கத்தக்கவனாக மாறுகின்றது போல வந்து நாங்கள் நினைத்த உடன் மாற முடியாது. எங்களுக்கான கடின உழைப்பு வேண்டும், முயற்சி வேண்டும். உடனடியாக வந்து அந்த திரைப்படங்களில் கூறப்படுவது போல வந்து உடனே எங்களுக்கு உதவி செய்வதற்கும் பலர் வந்து விட மாட்டார்கள். அது மாத்திரமல்லாமல் பல்வேறு விடயங்கள் வந்து நாங்கள் சிந்திக்க வேண்டியவர்களாக இருக்கின்றோம். சில சமயங்களில் நாங்கள் பார்ப்போம், ஒரு கதாநாயகி வருகின்றார் என்று சொன்னால் அவருக்காகவே ஒரு அழகிய ஒரு சித்தரிக்கப்படும் அழகிய விடயங்கள், அவர் வருகின்ற போது வந்து இந்த பூக்கள் உதிரும். அது மாத்திரமில்லாமல் அவர் வருகின்ற போது பல்வேறு வர்ணனைகள் அதில் காட்டப்படும். சில சமயங்களில் அந்த காதல் என்ற உணர்வு வந்து அதிகமாக மெருகூட்டப்பட்டு காட்டப்படும். சிலர் நினைப்பார்கள் காதல் என்றால் இவ்வாறு தான் என்று சொல்லி நினைப்பார்கள். உண்மையிலேயே நாங்கள் சில விஷயங்களை உண்மை பொய் எது என்பதை வந்து பிரித்தாராய பழக வேண்டும். நாங்கள் அதிகமாக பார்த்திருப்போம், அநேகமாக இந்த தொடர் நாடகங்களிலே வந்து சில சிறு பிள்ளைகள் கூட சிந்தித்திருப்பார்கள். காலையில் எழும்புகின்ற போதே அந்த நாடகத்தில் அவ்வளவு அழகாக இருக்கின்றார்கள், அவ்வாறு இப்படி அழகாக இருக்கிறார்கள். சாதாரணமாக எங்களுடைய வாழ்க்கை கண்ணோட்டத்தில் வந்து நாங்கள் பார்க்கின்ற போது 24 மணித்தியாலம் வந்து நாங்கள் ஒரு எங்களை அழகாக்கி கொண்டு இருக்க மாட்டோம். எங்களுக்கான வேலைகள் இருக்கும், எங்களுக்கான ஒரு குறிப்பிட்ட வரையறைகள் இருக்கும். ஆனால் நாங்கள் நாடகத்தில் பார்த்து என்ன நினைக்கின்றோம், இவ்வாறு அழகாக இருக்கின்றார்கள், நானும் இவ்வாறு அழகாக இருக்க வேண்டும், நானும் இவ்வாறு இருக்க வேண்டும் என்று சொல்லி எங்களுடைய வாழ்க்கை பயணத்தில் நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையை பாதையை மாற்றிக்கொண்டே அவ்வாறாகவே இருக்க வேண்டும் என்று சொல்லி நினைப்போம். சில சமயங்களில் நாங்கள் நேரில் பார்க்கின்ற போது ஒருவர் வேறு மாதிரியாக இருக்கலாம், தொலைக்காட்சிகளில் பார்க்கின்ற போது அழகாக்கப்பட்டிருக்கலாம். இந்த எடிட்டிங் என்று சொல்லி பல்வேறு இந்த தொழில்நுட்ப வளர்ச்சி காரணமாக வந்து பல்வேறு மாற்றங்களுக்கு உட்படுத்தப்பட்டிருக்கலாம். ஆனால் நாங்கள் எங்களுடைய கற்பனை வளங்களை பயன்படுத்தி என்ன செய்கின்றோம் என்று சொன்னால் அவர்கள் போலவே இருக்க வேண்டும் என்று சொல்லி நினைக்கின்றோம். சில விடயங்களில் நாங்கள் உண்மை பொய் எது என்று சொல்லி பிரித்தாராய பழக வேண்டும். அது மாத்திரமில்லாமல் இந்த பிள்ளைகளுடைய கல்வி நடவடிக்கைகளை பார்க்கின்ற போது வந்து ஒரு வீட்டில் ஒரு குறிப்பிட்ட நபர்கள் வந்து தொலைக்காட்சி பார்த்து கொண்டிருக்கிறார்கள் இரவில் என்று சொன்னால், பிள்ளை அந்த படிக்கின்ற டைமில், அதாவது இந்த மாணவர்கள் வந்து படிக்கின்ற நேரத்தில் தொலைக்காட்சி பார்க்கின்ற அந்த ஒரு பழக்கத்தை கொண்டு வந்து விடுவார்கள். பரீட்சை காலங்களில் தான் பெற்றோர்கள் உறவினர்கள் சொல்லுவார்கள், இந்த நேரங்களில் வந்து தொலைக்காட்சி பார்க்கக்கூடாது, படிக்க சொல்லி சொல்லுவார்கள். அப்பொழுது அந்த பிள்ளைக்கு திடீரென தன்னுடைய சூழ்நிலையை மாற்ற முடியாமல் போகின்ற போது வந்து அந்த தொலைக்காட்சி பாவனைக்கு வந்து அந்த பிள்ளை அடிமையாகி விடுகின்றது. இதனால் வந்து கல்வி பாதிக்கப்படுகின்றது, நேரம் வீண் விரயமாக்கப்படுகின்றது. நல்ல விடயங்களை நாங்கள் நல்ல நேரங்களை பார்க்க முடியும். ஆனால் இந்த கல்வியை நாங்கள் ஒரு எங்களை நாங்களே பாதிக்கின்ற ஒரு விடயமாக வந்து இந்த தொலைக்காட்சி பாவனை இருக்கின்றது. சில சமயங்களில் அந்த குறிப்பிட்ட நேரத்தில் அந்த நாடகம் போகின்றது, அதாவது வந்து அந்த நாடக தொடர் போகின்றது என்று சொன்னால் அந்த நேரத்தில் இருந்து பார்க்க வேண்டும் என்கின்ற ஒரு அவா அந்த பிள்ளைகள் மத்தியிலே உருவாகி விடுகின்றது. இதனால் வந்து பிள்ளைகளுடைய கல்வி பாதிக்கப்படுவது மாத்திரமில்லாமல் அவர்களுடைய நேரங்களும் வீண் விரயமாக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. அது மாத்திரமல்லாமல் இந்த ஆடை கலாச்சாரம், இந்த ஆடை கலாச்சாரத்தை பார்க்கின்ற போது ஒவ்வொரு இடத்திற்கென்றும் ஒவ்வொரு இடத்திற்கென்று தனித்தனியாக வந்து கலாச்சாரங்கள் இருக்கும். எங்களுடைய கலாச்சாரம் ஒவ்வொரு மாதிரி இருக்கும், ஒவ்வொருடைய கலாச்சாரங்கள் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். அதற்கேற்ப அவர்கள் வந்து ஆடை அணிகலன்களை வந்து பயன்படுத்துவார்கள். ஆனால் அவர்கள் என்ன செய்கிறார்கள் என்று சொன்னால், மற்றவர்களுக்கு அழகாக இருக்கின்றது அல்லது அந்த இடத்தில் அவ்வாறு வந்து அவர்கள் ஆடைகளை அணிகிறார் என்பதற்காக நானும் அவ்வாறு ஆடைகளை அணிய வேண்டும் என்று சொல்லி அந்த எங்களுடைய கலாச்சாரங்களையே முற்று முழுதாக மாற்றி கொண்டு போகின்ற போக்கை நாங்கள் இன்றைய காலத்தில் அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. சில சமயங்களில் நாங்கள் பார்க்கின்ற போது வந்து இந்த வன்முறை உணர்வு, மாமனார் மாமியார் மருமகள் சண்டை என்று சொல்லி அதிகமான சண்டைகள் இந்த நாடகங்களிலே நாங்கள் அதிகமாக அவதானிக்கின்றோம். இதை பார்த்து பார்த்து என்ன நினைப்பார்கள், மாமியார் என்று சொன்னாலே மாமியார் மருமகள் என்று சொன்னால் அது சண்டையான ஒரு உறவு நிலை தான் என்று சொல்லி மனதுக்குள் வளர்த்து விடுவார்கள். இவ்வாறு தான் அந்த வன்முறைகளை தூண்டக்கூடிய வகைகளிலே வந்து சில சமயங்களில் சில நாடக தொடர்களோ அல்லது சில சினிமா முறைகளோ வந்து அமைந்து விடுகின்றன. நாங்கள் நல்ல பல விடயங்கள் இருக்கின்றன, அவற்றை எடுத்துக்கொள்ள வேண்டுமே தவிர இந்த தேவையற்ற விடயங்களை நாங்கள் எடுத்துக்கொள்ளக் கூடாது. சினிமாவும் இன்றைய சமூகம் என்று சொல்லி நாங்கள் பார்க்கின்ற போது அநேக மாணவர்கள் சினிமா என்கின்ற ஒரு சினிமா என்கிற நிலையை பார்த்து கொண்டுதான் இருக்கின்றார்கள். நாடகங்கள், திரைப்படங்கள் என்று சொல்லி தங்களுடைய நேரங்களை அதில் செலவழித்துக் கொண்டுதான் இருக்கிறார்கள். அதில் நல்ல பல விடயங்களை நாங்கள் எடுத்துக்கொள்வோம். சமூக வலைத்தளங்களிலே வந்து நாங்கள் எங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்துவதற்காக சில ஆப்ஸ் இருக்கும், சில வழிமுறைகளின் மூலம் வந்து நாங்கள் காணொலிகளை அந்த வெளிப்படுத்த முடியும். அது எங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்துவதற்காக நாங்கள் பயன்படுத்த முடியும். மாறாக நாங்கள் என்ன செய்கின்றோம், எங்களுடைய நேரம் முழுவதையுமே அதற்குள் செலவழித்து விடுகின்றோம். அது எங்களுடைய திறமை சரியாக வெளிப்படுகின்றதா அல்லது எங்களுடைய நேரங்களை நாங்கள் சரியாக பயன்படுத்துகின்றோமா என்பதை வந்து எதையும் சிந்திக்காமல் சிலர் அதற்குள்ளேயே மூழ்கி விடுகிறார்கள். சில சமயங்களில் நாங்கள் வாழ்க்கை பாதையில் பலரை பார்த்திருப்போம்.
இந்த சமூக வலைத்தளங்களினால் வந்து தேவையற்ற காணொளிகளை வெளியிடுவதனால் வந்து அவர்களுடைய உயிருக்கு கூட ஆபத்து ஏற்படுகின்ற நிலைகளை நாங்கள் பார்த்திருப்போம். இவ்வாறாக சினிமா எங்கள் மத்தியில் நல்ல விடயங்களை தந்தாலும் எங்களுக்கு தேவையற்ற விடயங்களை நாங்கள் எப்பொழுதுமே வந்து எடுத்துக்கொள்ளக் கூடாது. நாணயத்தின் இரு பக்கங்கள் போன்று நன்மையும் தீமையும் இருக்கின்ற இந்த சினிமாவில் வந்து நாங்கள் தேவையான விடயங்களை எடுத்துக்கொள்வோம் என்று கூறிக்கொண்டு நாங்களும் நிகழ்ச்சியிலிருந்து விடைபெற்று செல்ல போறோம். மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெற்று செல்லும் நாங்கள் என்ற அன்புடன் கலின்ஸ்டா ஜெயக்குமார் மற்றும் நன்றி நேயர்களே.
குணம் துஷ்யந்தன். நன்றி நேயர்களே.